ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களோட தரணி தங்கம். வாங்க வணக்கம். அடுத்ததாக என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் சப்போட்டா மரம், சப்போட்டா காயெல்லாம் பொறிச்சிட்டோம். பொறிக்கிறதுக்கு முன்னாடியே வீடியோ போடலான்னு ஒரு ஆசை தான். பட் எல்லாம் பொறிச்சதுக்கப்புறம் தான் போடுறோம், தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே பார்த்தீங்களா எங்கள் மாமரம் மாம்பிஞ்சு விட்டுருக்கா. இங்கே பார்த்தீங்களா குட்டி குட்டியாக மாம்பிஞ்சு அழகாக இருக்குங்கல்ல. இப்போ தான் தலையுது, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் தளைஞ்சிட்ருக்கு. நான் கூட இந்த மாமரம் செத்து போச்சோன்னு சொல்லி நினச்சோம். ஆனால் நான் சாகலை, உயிரோடு தான் இருக்கேன்னு சொல்லி எவ்வளோ அழகாக. அடுத்து இன்னொரு சப்போட்டா மரம். நாங்கள் மூணு சப்போட்டா மரம் வச்சோம், மூணு மாங்கன்று வச்சோம். அதில் ஒரு மாங்கன்று செத்துருச்சு, இன்னொரு சப்போட்டா மரமும் செத்து போச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய மாமரம் எப்படி செத்துதுன்னே தெரியல. என்னைய எனக்கு தெரியல, நான் ரொம்ப ஆசை ஆசையாக வளர்த்துன மரம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மரம். எனக்கு எவ்வளோ கஷ்டம் எதுனாலும் இங்கே வந்து இந்த மரத்திட்ட சாஞ்சிட்டு உட்காந்துட்டு இங்கே தான் உட்காந்துருந்து எல்லாம் இது பண்ணுவேன். என்னோடய கவலைகளை தீர்த்து வச்ச மரம் இது. இன்றைக்கி பட்டு போச்சு. மனசு ரொம்ப ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி இதாச்சுங்கிறது எனக்கு தெரியல. அடுத்தது கொய்யா மரம். இது திடீர்னு செத்த மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா தலை தலைன்னு இருக்கும். அது என்ன ஒரு டெக்னிக்னு எங்களுக்கே இது வரைக்கும் தெரியல. இந்த இங்கே வந்து இவ்வளோ தான் வச்சுருக்கோம் வீட்டுக்கிட்டேயே. மற்றதெல்லாம் காட்டில் என்ன நிறையா இருக்குது. இது முருங்கை மரம். அப்பப்போ வெட்டி விட்டுருவாங்க அப்பா. அப்புறமே தண்ணி தழைஞ்சி தழைஞ்சி வந்துடுவாங்க. சரி ஓகே, அவ்வளோதான். இங்கே இந்த காட் வயலில் இந்த ம இவ்வளோதான் மரம் வச்சுருக்கோம், அவ்வளோதான் இருக்குது. ஸோ மாங்காய் மாங்காங்கிற பார்த்தீங்களா, மாங்காய் அங்கே இருந்துச்சு. சப்போட்டாக்காய் நிறையா இருந்துச்சு, எல்லாம் பொறிச்சிட்டாங்க. இப்போ வந்து எதுவும் பெருசாக இல்லை, குட்டி குட்டி காயாக தான் இருக்குது. அதுவும் அதிகம் இல்லை, எல்லாமே பொறிச்சிட்டாங்க. சரி ஓகே, இது வரைக்கும் என்னோட நான் பேசின அறுவையெல்லாம் சகைச்சி போய் சகைச்சிட்டு பொறுமையாக என் வீடியோ பார்த்த எல்லா நண்பருக்கும் ரொம்ப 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 நன்றி. இங்கே பார்த்தீங்களா பக்கத்துலேயே சாணம், அதை அப்படியே கொஞ்சம் உரம் போட மாட்டு மாட்டு சாணம் காட்டுக்கு உரம், அதே மாதிரி செடிங்களுக்கு உரம். சரி ஓகே, இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். டாடா பை பை சியோ. அடுத்த வீடியோவுடன் உங்களுடன் சந்திக்கிறது உங்கள் தரணி தங்கம்.